அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். அன்பர்களே, பிரார்த்தனைகளினுடைய படிநிலைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அனுதினம் அனுபவம் சீரீஸ் உங்களுடைய ஆதரவுடன் நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். Do's and don'ts during pooja அப்படிங்கிற சீரீஸை பார்த்துக்கிட்டே வரோம். ஆராதனைகள் செய்யும் பொழுது புற தூய்மை, அகத்தூய்மையை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டே வந்தோம். ஆராதனைகள் செய்வதற்காக, பிரார்த்தனை செய்வதற்காக நாம் மெனக்கடக்கூடிய மந்திரங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறோம். யதக்ஷர பதபிருஷ்டம் மாத்ராஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவா நாராயண நமோஸ்துதே. விசர்க்க பிந்து மாத்ராணி பதபாதாக்ஷராணி ச நியூனானி க்ஷாரித்ராணி க்ஷமஸ்வ கணநாயகா அப்படின்னு, அதாவது கணநாயகா, புருஷோத்தமா, இதெல்லாம் வந்து சப்ஸ்டியூட்டாக சொல்லக்கூடியது. எந்த சுவாமி ஆராதனை செய்கிறோமோ அந்த இறைவனிடத்திலே அந்த மந்திரங்கள் உச்சாடனம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை நம்ம வந்து சுவாமி நமக்கு பொறுத்து க ரட்சிக்கணும், அதுலேருந்து ஏற்படக்கூடிய தோஷங்களை வந்து நிவர்த்தி செய்து கொடுக்கணும், நம்மளுடைய பிரார்த்தனைகளை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராயஷ்சித்த ஸ்லோகமாக சில இதெல்லாம் இருக்கு. யானி காணிச்ச பாப்பானி ஜன்மாந்தரத்த கிருத்தானிச்ச தானி தானி வினஸ்யந்தி பிரதட்சிண பதே பதே. பிரதட்சிணம் செய்யும் பொழுது எண்ணற்ற பாவங்கள் துளைகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகமாக கருதுகிறோம். இப்படியாக ஸ்லோகங்களுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு, இந்த பிரார்த்தனைகள்ல ஸ்லோகங்களுடைய ஆஹ் பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இப்படியான நிறைய நல்ல விஷயங்களை புரிந்து கொள்வதற்காக நான் முயற்சி கொண்டிருக்கிறேன். என்னுடைய முயற்சிகளை உங்களிடமும் பகிர்ந்து கொள்வதற்காக நான் எத்தனிக்கிறேன். உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய அறிவுரைகள் எனக்கு எப்பவுமே பக்கபலமாக இருந்து கொண்டு வருகிறது. அன்பர்களே, அரு அண்மையிலே என்னுடைய நண்பர் ஒருத்தர் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு, நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவர் வீடியோஸ் பார்த்துட்டு இது மாதிரி ஆன்லைன்லலாம் கிளாஸஸ் எல்லாம் நடத்த முடியுமா, ஆன்லைன்ல நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு இன்னொரு வந்து அதை பின்பற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் ஐயப்பாடையும் என்னிடம் வினவினார். அன்பர்களே, இப்ப இருக்கக்கூடிய கால சூழல்ல உம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். உணவு உட்கொள்ளும் பொழுது அஹ் அஹ் சுகாசனம்னு சொல்லக்கூடிய சப்பலாங்கால்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஹ் சுகாசனத்துல உட்காந்துக்கணும், பத்மாசனத்துல உட்காந்துக்கணும். பத்மாசனத்துல உட்கார முடியாது, அர்த்த பத்மாசனம் இல்ல சுகாசனத்துல அமர்ந்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற சொல்றாங்க. பாரம்பரிய முறைப்படி இலையை இட்டு வாழை இலை பரப்பி அதுல வந்து சுத்திகரணம் செய்து உணவு பரிமாறி உண்ண வேண்டும் என்று நியமம் இருக்கிறது. அது உட்கொள்ளும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய நன்மைகள்லாம் பற்றிலாம் நிறைய பேர் நமக்கு தெரிய வந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம படித்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், வீடியோஸ் எல்லாம் கூட பார்க்கிறோம். அன்பர்களே, இவ்வப்போது இப்ப இருக்கக்கூடிய கால சூழல்ல ஒரு திருமண வீடோ, ஒரு காதணி விழாவோ, ஒரு கிரகப்பிரவேசமோ சென்றால் அங்கே இதை மாதிரி நம்மளால கீழே அமர்ந்து உண்பதற்கு முடிகிறதா? உண் உண்பதற்கு நாம் தயாராக இருந்தாலும் பரிமாறுபவர்கள் எவ்வளவு மெனக்கட வேண்டியிருக்கு, எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு. இதையும் தாண்டி சில பேர் கடைபிடிப்பவர்கள் இருக்காங்க. சில இடங்கள்ல ஆராதனைகள்லாம் செய்கிறோம், ஆலயங்கள்லாம் அன்னதானம்லாம் வழங்கப்படுகிறது. இவற்றெல்லாம் நிறைய விடுபட்டாலும் முடிந்த வரைக்கும் நம்ம முயற்சி சொல்றோம் இல்லையா? அது மாதிரியாக என்னுடைய முயற்சியாக இருக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனல் வந்து அந்த விழிப்புணர்வை கொடுப்பதற்காகத்தான் ஒழிய இது வந்து ஒரு தீர்வா அப்படின்னா கிடையாது. என்னை போல என்னை போல அல்ல, என்னை காட்டு சிறப்பாக நிறைய பேர் வீடியோஸ் எல்லாம் பதிவு கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கே கூட நிறைய நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். அது நீங்க நிறைய உங்களுடைய உறவினர்கள்கிட்ட, உங்களுடைய சகோதர சகோதரிகள்கிட்ட, உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட, உங்க நண்பர்கள்கிட்ட தான் நீங்க நிச்சயம் பகிர்ந்துகிட்டு இருப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வந்து இருக்கக்கூடிய முயற்சிகள்ல வந்து திறம்பட செயல்படுவதற்கு நீங்க உறுதுணையாக கூட இருந்திருப்பீங்க. ஆனா அதே போல நீங்க ஒருவர் ஒரு நபருக்கோ, ஒரு நூறு நபர்களுக்கோ, ஒரு ஆயிரம் பேருக்கோ முயற்சி செய்து அவங்களுக்கு உங்களோட உங்களால ஒரு பயன் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அது போல என்னுடைய முயற்சிகள் ஒரு நூறு பேருக்கோ, ஒரு ஆயிரம் பேருக்கோ, ஒரு பத்தாயிரம் பேருக்கோ, ஒரு லட்சம் பேருக்கோ போய் சேருவதற்காக நான் முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன், உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய ஆதரவு எனக்கு இந்த யூடியூப் சேனல்ல மூலியமாக கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட அடுத்து நம்ம வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடுவோம். இந்த மந்திரங்களுடைய முக்கியத்துவம் என்ன, மந்திரம்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அன்பர்களே, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் பூஜையெல்லாம் செய்ய போறேன் இல்லையா? வீடுகள்லாம் பூஜையெல்லாம் செய்ய போறேன். அங்கே போகும்போது நான் சொல்வேன், இப்போ ஒரு ஒரு சினிமா தியேட்டருக்கு போகிறோம், அல்லது ஒரு வந்து ஒரு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் ஸ்டேடியத்துக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போன உடனே நம்ம ஒரு கூட்டமைப்பு, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து போகிறோம், நண்பர்கள் உறவினர்களோட சேர்ந்து போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கொஞ்சம் கலைந்து வேற வேற இடங்கள்ல உட்காந்துருக்கோம். என்னுடைய பேரை கூப்பிட்டு யாராவது ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு என்னால் ரெஸ்பாண்ட் பண்ண முடியும். ஏன்னா என்னுடைய பேரை அழைக்கிறார்கள் என்கின்றது எனக்கு புரிகிறது. என்னை தான் அழைப்பதற்கு அவங்க என்னுடைய பேரை பகிர்ச்சி பயிற்சி செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அந்த சூழல் இருக்குல்ல, என்னை கேட்பதற்கு என்னை அழைப்பதற்கு ஒருத்தர் இருக்காங்க, அந்த மாதிரியான சூழல்ல நாங்க பிரிந்து வந்திருக்கிறோம், இல்லை எனக்கு ஏதோ ஒரு இன் இன்ஃபர்மேஷனை கம்யூனிகேட் பண்றதுக்காக அவங்க முயற்சிக்கிறாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்னிடத்துலையும் இருக்குல்ல. அது போலதான் மந்திரங்கள் ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும், ஒவ்வொரு சப்தத்திற்கும், ஒவ்வொரு வார்த்தைக்கும், ஒவ்வொரு செய்யுளுக்கும், ஒவ்வொரு வரிக்கும் ஒரு எனர்ஜி இருக்கு. எனர்ஜின்னா ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம். தபஸ் ரீதியாகவும் ஆஹ் அனுபவ ரீதியாகவும் பயிற்சியினாலேயும் நம்மளோட ரிஷிகள், முன்னோர்கள், சித்தர்கள், பெரியவர்கள் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுத்து போயிருக்கிறாங்க. அப்படியான விஷயங்கள்ல மந்திரம் முக்கியமா முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த மந்திரம், யந்திரம், தந்திரம். தந்திரம்னா அதை எப்படி செயல்முறைப்படுத்துவது. மந்திரம் தனியாக இருக்கிறது, யந்திரம் என்பது தனியாக இருக்கிறது. அதை எல்லாத்தையும் எப்படி ஒருங்கிணைத்து செயல்படுத்தி பலன்களை பெறுவது என்பதை பற்றிய விழிப்புணர்வு தான் நம்முடைய சனாதன தர்மத்துல இருக்கு. அப்படியான விஷயங்களை பற்றி நம் மேல் வரக்கூடிய ஆஹ் பதிவுகளில் பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் எனக்கு தேவை. அனுதினம் அனுபவம் பகிர்ந்து கொள்வதில் ஆனந்தம் அடையும் நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். வாழ்க வளமுடன், உடல் நலமுடன், மன நிறைவுடன், இறை அருளுடன்.